Hello friends, welcome to Sastik Illam. Sastik Illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டிலையே குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி அரைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மிளகாய்த்தூள் நாங்கள் வீட்டிலையே பொருட்கள் வாங்கி வறுத்து அரைச்ச மிளகாய்த்தூள். எல்லா குழம்புக்குமே நீங்கள் காரக்குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. மட்டன், சிக்கன் எல்லா குழம்புக்குமே இந்த மிளகாய்த்தூள், இந்த ஒரு மிளகாய்த்தூள் போட்டாலே போதும். இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு வத்தல் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய், நீட்டு மிளகாய் எடுத்துக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிலோ வத்தலுக்கு ஒரு கிலோ தனியா எடுத்துக்கிறணும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியாவை கடாயில் போட்டு நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது. கருகுனா மசாலாவோட டேஸ்ட்டு போயிடும். சூடு மட்டும் ஏறுனா போதும். அந்த அளவுக்கு வறுத்து அதை நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகம் கால் கிலோ போடணும். சோம்பு இருநூறு கிராம் போடணும். இதையும் நல்லா வாசனை வர அளவுக்கு நீங்கள் வறுத்துக்கோங்க. நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த சோம்பும் ஜீரகமும் அப்படியே நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுக்கணும், கருகிடக்கூடாது. ஜீரகம் கால் கிலோ போடணும். சோம்பு இருநூறு கிராம் போடணும். கடுகு நூற்றம்பது கிராம் போட்டுக்கோங்க. கடுகு நூற்றம்பது கிராம் போட்டு அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பொருட்களாக தனித்தனியாக நீங்கள் வறுத்துக்கோங்க. நான் இந்த பொருட்களோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அரிசி ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. கடைசியாக நம்ம இதில் ரெண்டு கட்டி பெருங்காயம் இருக்குல்ல, நல்லா எண்ணெய் ஊற்றி அந்த கட்டி பெருங்காயத்தையும் வறுத்து போட்டுக்கோங்க. ஒரு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் போட்டு அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான குழம்பு மிளகாய்த்தூள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.